அங்க இருந்த ஒரு ஈழத்துல உள்ள ஒரு முன்னாள் புலிய நம்மளுக்கு ஒரு ஆடியோ பிரத்யேகமா அனுப்பிச்சிருக்காரு. அவர் இது கிடையாது, இது வந்து எல்லாளன் படம் ஷூட்டிங்ல எடுத்ததுன்றாங்க.
பார்த்தேன்.
உடனே ஒரு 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 பொய்யோட இன்னொரு பொய்யை கொண்டாடுறாங்க இல்லையா?
அதுதான்
இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இதெல்லாம் இது திரைப்பட ஊர் யான் என்ற ஊரில் வந்து அங்கே தான் எல்லாரும் படம் திரைப்படம் வந்து உருவாக்கப்பட்டது. அங்கே வந்து எடுத்த திரைப்பட இதில் வந்து எடுத்தது. ஆனால் அதுலேயும் வந்து இது உண்மையோ இல்லையோன்றது வந்து ஒரிஜினல் இல்லையோன்றது போல ஊட வடிவ தெரியுது. இதில் வந்து மரங்கள் எல்லாம் எடிட்டிங் எடிட்டிங் பண்ணப்பட்டிருக்குன்னு அதில் என்ன சொல்கிறேன்.
இப்ப நான் வந்து ஒரு புகைப்பட கலைஞர், எனக்கு அதுல அந்த ஷேடோ பத்தி எல்லாம் சொல்லியிருக்காங்க, அது எனக்கு தெரியும்.
தெரியும். ஆமா, நீங்க புகைப்பட கலைஞர்கள் அதை உன்னிப்பா சொல்லுங்க.
ஷேடோவெல்லாம் அவர் சொல்றதுக்கான எதா ஐயா கொளத்தூர் மணி ஐயா முன்னாடி பதிவு பண்ணியிருக்காங்க, ஐயா ஐயா வைகோ அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. அது ஒரு மார்பிங் செய்யப்பட்ட போட்டோ. பிரபாகரனை சந்தித்தது இவரோட இரண்டு நிமிடம் சந்தித்தாங்க.
அந்த பெயிண்டிங் இருக்க மாதிரி போட்டோ இருக்கு இல்லையா, அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல அதை தான் சொல்ல வரேன், அதுதான் சொல்ல. இப்ப அதுல எனக்கு என்ன முரண்பாடு வருதுன்னா, அவங்க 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 சொன்ன கருத்துக்கும் இவங்க பரப்புறதுக்கும் சம்பந்தம் இல்லாம இருக்கு. அதாவது இவங்க எல்லாமே என்ன சொல்லியிருக்காங்க,
ஃபோட்டோஷாப் கடை வச்சுருக்கேன். அதை ஓப்பன் பண்ணதே அவர் தான். அது வந்து எல்லாமே என்கிட்ட ஃபோட்டோஸ் இருக்குது. ஃபோட்டோ வந்து எங்கேயும் இல்லாத மாதிரி இருக்கணும், தனியாக எடுத்த மாதிரி இருக்கணும் அப்படின்ற மாதிரி, நாங்கள் ரெண்டு பேர் இருக்கிற மாதிரி பண்ணித்தர முடியுமா அப்படின்னு கேட்டது. அப்போ வந்து எனக்கு வந்து அது பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா என்கிட்ட
அந்த ஐயா சத்யராஜோட கதாபாத்திரத்தை அண்ணனுக்கு பொருத்தி பாத்தீங்கன்னா மிகவும் பொருந்தி வரும். கொஞ்சம் கொஞ்சம் பொருத்தி பாருங்க.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கின்ற மிக முக்கியமான நாம் தமிழர் கட்சியின் கடலூர் கிழக்கு மாவட்ட தலைவராக இருந்த Mahadevan Appadurai அவர்கள் நம்ம லைன்ல வந்திருக்காரு. காரணம், அவரு இந்த பெரியார் குறித்து Seeman பேசியதுமே வெளியேறியதாக கொள்கை பூர்வமாக ஒரு தகவல் வெளிவந்தது. முற்றும் கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருடம் பத்து வருடத்துக்கு மேல் பயணித்து பண்றதான் கருதுகிறோம். எதற்காக வெளியேறினா என்ன என்பதை கேட்போம் வாருங்கள். ஐயா வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
பார்த்திருப்பீங்க, இன்னைக்கு ஒரு சமூக தளத்துல ஒரு போட்டோ, அதாவது Seeman ஓட எடுத்துக்கிட்ட போட்டோவே பொய்ன்னு சொல்லி முன்னாள் நிர்வாக இயக்குநராக இருந்த ராஜ்குமார் அவர்கள் வெளியிட்டிருக்காரு. அவர் சொன்ன காரணம் என்னன்னா, இவர் வந்து ஈழத்துல பிரபாகரனையும் அசிங்கப்படுத்துறாரு, தமிழ்நாட்டுல பெரியாரையும் அசிங்கப்படுத்த ஒரே நேரத்துல, இதுக்கு மேல என்னால பொறுக்க முடியாது, அதனால அந்த உண்மையை சொல்றேன்னு சொல்லி அந்த போட்டோ எடிட் செய்யப்பட்ட விவகாரத்தை பூதாகரமாக போட்டு உடைத்திருக்கிறார். நீங்களும் கட்சி விட்டு வெளியேறீங்க, என்ன நடக்குது, இது எப்படி எப்படி புரிஞ்சுக்கிறது?
முதல்ல அந்த arakalagam பார்வையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். நாம் தமிழர் கட்சின்றது இந்த மண்ணுக்கு மிகவும் இன்றியமையாத ஒரு தத்துவத்தை தாங்கி தன்னோட பயணத்தை ஆரம்பிச்ச ஒரு கட்சி. அதுல எந்த மாற்று கருத்தும் யாருக்கும் இருக்க வாய்ப்பு இல்லை.
ஆனா காலப்போக்குல அதனுடைய திசை வந்து தவறி வேற பாதையில போறதாக நாங்க உணர்றோம். அதை எப்படி நம்ம உணர்றோம் அப்படின்னு சொல்ல பாத்தீங்கன்னா, இப்ப நான் என் போன்ற பெரியார்வாதிகளுக்கு இப்ப என்னுடைய முகநூல் பக்கத்துல Mahadevan Appadurai ன்னு சொல்லிட்டு ஆங்கிலத்துல இருக்கும். அதுல போய் பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா இது வரைக்கும் கட்சிக்குள்ள இருக்கும் பொழுதும் நான் பெரியார் ஆதரிச்சு தான் பதிவிட்டு வந்திருக்கேன். ஆஹ் இருந்தாலும் அப்ப அண்ணனோட அவங்க தலைவர் நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு Seeman அவர்களுடைய ஆறுதலான பேச்சு வந்து நமக்கு முழுக்க முழுக்க வந்து ஆதரவா இருந்தது. அதாவது கட்சிக்குள்ளே நிறைய பெரியார அவதூறா பரப்பி பேசிட்டு வருவாங்க. அப்பொழுதெல்லாம் அண்ணா என்ன சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, உலகத்தில் உள்ள உரிமைகள் மறுக்கப்பட்ட, அடக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை விளிம்பு நிலை மக்களின் உயர்வுக்காக, அவருடைய நலன்களுக்காக உலகத்தில் எங்கெல்லாம் யாரெல்லாம் போராடினார்களோ, எழுதினார்களோ, பாடினார்களோ அவர்கள் எல்லோருமே நம்முடைய பெருமை மிக்க முன்னத்தி ஏர்கள், முன்னத்தி வழிகாட்டிகள். அந்த வகையிலே ஐயா பெரியார் அவர்களையும் நாம் பெருமை மிக்க நமது வழிகாட்டியாக கொண்டு செல்கிறோம் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. அது வரைக்கும் சரியாதான் இருக்கு. அவங்க எடுத்து வைக்கிற தத்துவம் பெரியார் பெரியார் தான் செய்தார் என்பதை நாங்கள் ஏற்கிறோம், எதிர்க்கிறோம். பெரியாரும் செய்திருக்கிறார் என்பதை ஏற்கிறோம். அந்த தத்துவ நிலைப்பாடு வரைக்கும் சரியாதான் இருந்தது. அது உள்ளபடியே பார்க்க போனா அது ஒரு விதத்துல சரியான பார்வையாக கூட பட்டது எங்களை என் போன்றவர்களுக்கு. சரி, அதுக்கு முன்னாடி நிறைய பேர் ஒரு செயல்பட்டு வந்திருக்காங்க. ஆனா பெரியார் செய்த ஒரு மிகப்பெரிய சாதனை என்ன என்னவென்றால், அவர்கள் அத்தனை பேருமே தன் தத்தமது பங்களிப்பை மட்டுமே இந்த மண்ணுக்கு ஆற்றிவிட்டு சென்று விட்டார்கள். ஆனால் ஐயா பெரியார் அவர்கள் மட்டும்தான் அதை ஒரு இயக்கப்படுத்தினார். மக்கள் இயக்கமாக அதை மாற்றி அவர் அவர் அவ்வாறு செய்யாது இருக்காவிட்டால் இன்றைக்கு திமுக போன்ற கட்சிகள் இன்றைக்கு வரைக்கும் அவர் விதைத்த அந்த அடித்தளம் தான் இன்றைக்கு வரைக்கும் அவர்களுக்கு நங்கூரம் போல அவர்களுக்கு நிலைநிறுத்தி வைத்திருக்கிறது. அப்பேற்பட்ட ஒரு பெரியாரை இன்றைக்கு எதிர்கட்சிகள் விமர்சனம் விமர்சனம் செய்கிறார்கள் என்ற போர்வையிலே, என்ற பார்வையிலே தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றுவது என்பது எந்த வகையிலும் ஏற்புடையதாக இல்லை. ஏன் நாம் ஆழத்தரமாக சொல்கிறோம் என்றால், இந்த மண்ணுக்கு எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. இவர்கள் இவர்கள் சொல்கின்ற அந்த இனவாத பிறப்பின் அடிப்படையில், ஜா சாதியின் அடிப்படையில் தமிழர் இல்லை தமிழர் தான் என்ற அந்த அந்த வரையறுக்கின்ற அந்த பார்வை எனக்கு உடன்பாடு இல்லை. உள்ளபடி எனக்கு எல்லளவு உடன்பாடு இல்லை. ஆனால் இவர்கள் சொல்வது எல்லாவற்றிற்கும் இவர்கள் மேற்கோள் காட்டுவதை எங்கிருந்து எடுத்து வருகிறார்கள் என்றால், இந்த மண்ணுக்கு சம்பந்தம் இல்லாத புரட்சியாளர்களைத்தான் இவர்கள் மேற்கோள் காட்ட எடுத்து வருகிறார்கள்.
ம்.
உதாரணத்துக்கு கூட நம்ம மாசேத்துன்னு சொல்லுவாங்க, மாவோ சொல்லுவாங்க, காரல் மார்க்ஸ் சொல்றாங்க, செகுவரா சொல்றாங்க, பிடல் காஸ்ட்ரோ சொல்றாங்க, அம்பேத்கர் சொல்றாங்க. ஐயா அம்பேத்கரும் நம்ம இவங்க இவங்க சொல்ற வாதத்தின்படிதான் வர, எனக்கு வந்து இவங்க யாரு மேலேயும் எந்த துளியும் எனக்கு மாற்றம் இல்லை. இவங்க சொல்ற வாதத்தின்படி இந்த தமிழ் நிலத்துக்கு சொந்தம் இல்லாத புரட்சியாளர்கள் இவங்கெல்லாம். அந்த வகையில எங்கேயோ உலகத்தின் இழிநிலைக்கு போராடிய புரட்சியாளர்களை எல்லாம் ஏற்றுக்கொள்கிற இவர்கள் இந்த மண்ணிலே பிறந்து இந்த மண்ணிலே தோன்றி இந்த மண்ணிலே தன்னுடைய இறுதி காலம் தொண்ணூத்தி ஐந்து ஆண்டுகள் வரை சமூக பங்களிப்பை செலுத்தி சென்று விட்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய, என்ன சொல்வது என்றால், அவரை அவரை ஒரு முகநூல்ல நான் ஒரு பதிவு போட்டிருக்கேன், அதுல வெளிப்படையா பேசியிருக்கேன் நிறையா. நான் ஊடகத்தை சந்திக்க கூடாதுன்னு நினைச்சதுக்கு காரணம், இந்த நாம் தமிழர் கட்சின்றது ஒரு குழந்தை போல நாங்களும் ஆரம்ப காலம் தொட்டு, அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு ஆண்டு முன்பு, ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்கு முன்பு வந்தவர்கள் அத்தனை பேருமே
ம், ம். ம்.
இவர்கள் சொல்கின்ற நெல்மணியை போன்றவர்கள் என்பவர் யார் என்றால் அவர்கள் தான். அதுதான் என்னுடைய கருத்து. ஒரு முற்போக்கு சிந்தனை எப்படி வந்திருக்குன்ற அவங்க சொல்றாங்க. ஒரு ஒரே ஒரு பதிவு மட்டும் பண்றேன்.
ம்.
எந்த ஒரு மனிதனையும் மதிக்காத, எந்த ஒரு கோட்பாட்டையும், எந்த ஒரு தத்துவத்தையும், எந்த ஒரு படைப்பையும், எந்த ஒரு கலையையும், எந்த ஒரு இசையையும், எந்த ஒரு ஓவியத்தையும், எந்த ஒரு வழிபாட்டையும், எந்த ஒரு பண்பாட்டையும், எந்த ஒரு பெருமிதத்தையும், எந்த ஒரு வாழ்க்கை முறையும் நான் ஏற்க ஏற்கவில்லை என்றார். எனக்கு வேண்டாம்ன்ற அவரே திரும்பி தொடர்றாங்க. எல்லாவற்றையும் வேண்டாம் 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 என்று சொல்கிறீர்களே, அப்படி வேறு என்னதான் உங்களுக்கு வேண்டும் என்று எரிச்சலோடு என்னை பார்த்து சிலர் கேட்கிறார்கள். அவர்கள் சொல்றாங்க, பால் பேதம் பார்க்கின்ற ஏற்றத்தாழ்வில் இருந்த சமுதாயத்தை சமுதாயம் சமுதாயத்தை அமைதியாக பார்த்து கொண்டிருப்பான் கடவுளானால் அவன் எவ்வாறு நான் கடவுளாக இருக்க முடியும்? இதை இதை கட் பண்ண பண்ணிடுங்க ஐயா. அவங்க சொல்றது அதுக்கு நேரடியான பதில், நேரடியான பதில் என்ன சொல்றாங்கன்னா, ஒவ்வொரு மனிதனும் தன்மானமும் அறிவும் பெற்று வாழ வேண்டும், அதுதான் எனக்கு வா அதுதான் எனக்கு வேணும்னு முடிக்கிறாங்க.
புரியுது.
அடுத்தபடி அவங்க சொல்றாங்க, அடுத்தபடி யாரும் சொல்றாங்க, இந்த பணி நான் செய்ய வரும்போது விருதோ பாராட்டோ கிடைக்கும் என்று துணிந்து வரவில்லை, எல்லாருடைய ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாவேன் என்று தெரிந்துதான் வந்தேன். இதையெல்லாம் செய்வதற்கு நீ யார் என்று என்னை கேட்டால், இதை யாருமே செய்யாத செய்யாமல் போனதால் அதை நானே எனது தோளில் தூக்கி சுமந்து கொண்டு செய்ய ஆரம்பித்தேன். எனக்கு தோன்றியதையெல்லாம் எழுதி, நானே எழுதி, நானே அச்சு கோர்த்து, நானே அச்சடித்து, நான் ஒருவனே படிக்க நேர்ந்தாலும் பரவாயில்லை என்று இதை எழுத ஆரம்பித்தேன். என்னுடைய கைகள் என்னுடைய கைகள் தளர்ந்து தொங்கும் வரை நான் எழுதி கொண்டிருப்பேன். என்னுடைய நாக்கு தழும்பு ஏறும் வரை நான் பேசிக் கொண்டிருப்பேன். எனக்கு பின்னாலும் என்னுடைய எழுத்துக்களும் என்னுடைய பேச்சும் என் வேலையை இழுத்து போட்டு செய்யும் அப்படின்னு சொல்றாங்க.
பிரபாகரன் படமும் ஓகே, பெரியார் விமர்சிக்கிறார். பெரியார் விமர்சனத்துக்கு அப்புறம் தான் நீங்க உங்களை போன்றவர்கள் வெளியேறுகிறார்கள். குறிப்பாக ராஜ்குமார் கூட அதான் சொல்றாரு, நான் பெரியார பேசின பிறகுதான் என்னால பொறுக்க முடியாம இது முழுக்க முழுக்க பிற்போக்குவாதிகளுக்கு உதவுவதாக இருக்கிறது இவரோட நடவடிக்கை அத்தனையும் அப்படிங்கிற கொதிப்புலதான் அந்த போட்டோ பொய்ங்கிறதையும் உடைக்கிறாரு. அந்த வார்த்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, கட்டாயமா எனக்கும் அதுல மாற்று கருத்து இல்ல. இவங்க பெரியார வந்து ஒரு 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 எளிமையான உதாரணம் சொல்றேன், சரியா பொருந்துதான்னு மட்டும் பாருங்க. என்னுடைய தந்தையார் பெயர் வந்து அப்பாதுரை.
நான் வந்து அப்பாதுரை மகன் தான் எல்லா இடத்துலயும் நான் பதிவு செய்யப்பட்டு வரேன். அவருக்கு எனக்கு ஏதோ கருத்து முரண்பாடு ஏற்பட்டு ஒரு அவரை அவரோட பெயரை மட்டும் நான் வந்து தவிர்த்துட்டு என்னோட பெயரை மட்டும் சேர்த்துட்டு வரேன். தொடர்ச்சியா மகாதேவன் அப்பாதுரைன்னு கூப்பிட்டு வந்தவங்க திடீர்னு மகாதேவன் கூப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப யாரோ ஒருத்தவங்க வந்து நீ மா அப்பாதுரை மகன் இல்ல மாடசாமி மகன் சொன்னா, இல்ல நான் மாடசாமி மகன் இல்ல அப்பாதுரை மகன் நான் நிரூபிக்க வேண்டிய அவசியம் அவங்களுக்கு இல்லை. அவங்க தொடர்ச்சியா சொல்லிட்டே வராங்கன்னு சொல்றதுனால ஆமாம்பா நீ சொல்லிட்டே இருக்கல அதனால நான் மாடசாமி மகன் தான்பான்னு சொல்லிட முடியுமா? ஒரு தத்துவத்தை ஏற்று அப்படித்தானே செய்ய முடியும். அப்ப உணர்ச்சி வசப்பட்டு இவர் எதிர்கருத்து எதிரில் நிற்கிறவங்களுக்கான அவங்க எதிரில் நிற்கின்ற கேள்வி கேட்கிறவர்களுக்கு உணவு போடுகின்ற வகையிலே நீங்க கேட்டுட்டே இருக்கீங்களா, ஆமா இதுக்கப்புறம் நான் பெரியார் ஒழிக்கிறதா என்னோட கொள்கைன்றாங்க. அப்ப உங்களோட நிலைப்பாடுல எந்த உறுதித்தன்மை இல்லைன்றது இது ஒரு அரசியலுக்காக பெரியார் ஒரு குறியீடா இத்தனை நாள் நீங்க பயணித்து வந்திருக்கீங்க, எடுத்துக்கொண்டு பயணித்து வந்திருக்கீங்க அப்படின்னு தான் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அப்புறம் பெரியார் எதிர்க்கிறது தான் உங்களோட முதன்மையான கொள்கை போது அங்க நமக்கு வேலை இல்லை. இல்ல ஆமா, தமிழ் தேசியத்துக்கு எதிரி திராவிடம்ன்றாங்க.
இல்ல நான் என்ன இல்ல நான் உங்கள்ட்ட கேக்குறேன் என்னன்னா, இன்னைக்கு இன்னைக்குதான் உங்களுக்கு தெரியுமா பிறப்பின் அடிப்படையில் நான் எதுவுமே பார்க்க மாட்டேன்னு நீங்க தான் சொல்றீங்க. பிறப்பின் அடிப்படையில பார்க்கக்கூடிய ஒரு கட்சியை ஏன் இவ்வளவு நாள் ஆதரிச்ச கேள்வி இருக்குல்ல, அதுக்கு உங்க பதில்?
இல்ல அதுதான் சொல்றேன், இவங்க எடுத்து வச்ச தத்துவங்கள் பாருங்க, அதுலதான் நம்மளுக்கு இப்ப பதில் சொல்ல முடியாத, வெளியே போறவங்களுக்கு எல்லாம் பதில் சொல்ல முடியாத ஒரு நிர்பந்தத்தை உண்டாக்குற இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா, அனைத்து உயிர்களுக்குமான அரசியலும் கற்பிக்கிறேன்னு எடுத்து வராங்க.
ஆமா.
ஆடு, கோழி, குருவி, நண்டு, வண்டு, சிட்டு, மானு, மயிலு, புழு, பூச்சி, மண்ணு, மாடு, மணல், காடு, கழனி, அந்த மாதிரி பேச ஆரம்பிக்கும் போது இது ஒரு கவர்ச்சியா தெரியுது. அனைத்து உயிர்களுக்குமான அரசியல் போது மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவங்க சொன்னதுதான், அரசியல் என்பது அனைத்து உயிர்களுக்குமான தேவையும் அதை நிறைவு செய்கின்ற சேவையும் அப்படின்னு அவங்க முடிக்கிறாங்க. அந்த வழியா நம்ம பார்த்து பயணிச்சு வரும்போது இங்க ஒரு குரல் கேக்குது, நாம் தமிழர் கட்சி என்பது அரசியல் கட்சி இல்ல, அது அரசியல் புரட்சி, மற்றும் ஒரு அரசியல் கட்சி, அது மாற்று இயக்கத்துக்கான புரட்சின்னு அனைத்து உயிர்களுக்குமான அரசியல்னு பேசுறாங்க. இந்த மாதிரி அனைத்து உயிர்களுக்கு பற்றி அக்கறை கொள்ற நீங்க சக மனிதனை மொழியின் மொழியின் பால் அவனை வந்து வேறுபாடா வேறுபடுத்தி பார்ப்பது என்பது என் போன்றவர்களால் ஏற்றுக்கொள்ள இயலவில்லை.
இல்ல அப்ப என்ன அப்ப அங்க அப்ப அங்க என்ன குளறுபடி நடந்தது உங்களால பொறுக்க முடியவில்லைன்னு சொல்லுங்களேன். அங்க என்ன நடந்தது, உங்க உட்கட்சிக்குள்ள என்ன நடந்தது ஒரு கேள்வி இருக்குல்ல.
இந்த இந்த நேர்காணல்ல தனிநபர் தாக்குதலா போயிடக்கூடாதுன்றதுல ரொம்ப கவனமா இருக்கிறேன்.
இல்ல அதுல மாற்றுறது இல்ல, கருத்தில தான் நான் கேட்கிறேன்.
இல்ல, எல்லா நிலைப்பாடுகளிலும் முன்னுக்கு முரண்பாடுகள் முரண்பாடுகள் எல்லா நிலைப்பாடுகளிலும் ஒரு ஒரு இதுல முரண்பாடு வருது. இப்ப உதாரணத்துக்கு நீங்க கேட்டதுனால இதை சொல்ல வேண்டிய நிர்பந்தம் இருக்கு, தேவைப்பட்டா இதை பதிவு செய்துங்க, இல்லைன்னா கடந்து செல்லுங்க. மணிவண்ணன் ஐயா அவர்களுடைய இயக்க படம், அந்த படம் பேரு நாகராய சோழன் எம்எல்ஏன்னு ஒரு பதம் படம் வரும் பாத்தீங்களா, அமைதிப்படை.
ஆமா ஆமா.
அமைதிப்படை அண்ணன் வந்து துணை இயக்குனர் இருக்காங்க. அந்த படத்துல ஒரு சில இதுல நடிச்சிருப்பாங்க.
சரி
அதுல அந்த ஐயா சத்யராஜோட கதாபாத்திரத்தை அண்ணனுக்கு பொருத்தி பாத்தீங்கன்னா மிகவும் பொருந்தி வரும். கொஞ்சம் கொஞ்சம் பொருத்தி பாருங்க. இது எனக்கு சொல்லுவதில் எனக்கு உடன்பாடு இல்லை.
சரி சரி
அவருடைய வழி அவரு அந்த கேரக்டர் எப்படி ஆரம்பிக்கும், ஒரு மந்திரியா எப்படி முடியும் போது பல பேருங்களை அவதூறுகளா குற்றச்சாட்டு வச்சு அவங்கள அந்த அது உள்ள போக வேண்டாம். இதுக்கு மேல உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன், அதை கடந்து செல்லிடுவோம்.
புரியுது. சரி சரி.
அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா கருத்தியல் ரீதியிலான முரண்பாடு தான். இப்ப ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். ஐயா அண்ணா சொல்றாங்க, நம்ம பாரதிதாசன் அவங்க வந்து சுதந்திர அதாவது சுதந்திரம் அடையாத காலகட்டத்துல வந்து அவர் வந்து திராவிடத்தை வழியா தான் எடுத்துட்டு வந்தாங்க.
ம்
சுதந்திரம் பெற்ற பிறகு திராவிடன்ற பேரை நமக்கு புகுத்தி நம்மளை அடிமையா வச்சிருக்காண்டா, எப்படியெல்லாம் பண்ணிருக்கான் பாடுறான்னு சொல்லிட்டு கோபம் கொண்டு எழுந்துதான் அவருடைய அவருடைய எழுத்து முழுக்க முழுக்க இறுதி காலகட்டத்துல திராவிட எதிர்ப்பு நிலையில எதிர்ப்பு நிலையோடு தான் அவர் எழுதியிருக்காரு அப்படின்னு பதிவு பண்றாங்க.
இல்ல அப்படி இல்லையே, அப்படி எந்த ஒரு ஆதாரமும் இல்லையே.
ஒரு ஆதாரம் இல்லை. அதுதான் சொல்றேன். அவங்க அந்த அதுதான் நான் புத்தகமே என்கிட்ட இருக்கு. ஒரே நிமிடம். அவங்க பதிவு பண்ண எல்லா இடத்துலயுமே வந்து அந்த ஆரியர்கள் என்ற வார்த்தையும் வடக்கர்கள் என்ற பார்த்த வார்த்தையும் இந்தி எது இந்திக்கு இந்தி இந்தி மொழியை எதிர்த்து தான் அவங்க பதிவு பண்ணிட்டு போயிருக்காங்க. எல்லா இடத்துலயுமே பதிவு பண்ண.
ஆமா,
அப்ப இது எப்படி நீங்க
அவர் கடைசி வரைக்கும் தன்னோட தலைவராக பெரியார் ஏத்திருக்காரு அவர்.
ஆஹ் அதுதான். அதாவது இவங்க இந்த இந்த இளைய தலைமுறை இவருடைய மேடை வசீகர பேச்சை மட்டுமே பார்த்து கைத்தட்டது கை தட்டுறாங்களே ஒழிய அவங்க சொல்றதுல என்ன கருத்து இருக்கு அப்படின்னு கூட சொல்ல மாட்டாங்க. இப்ப ஒரு உதா ஓமையெல்லாம் சிலதை எடுத்து வந்து மேடையில பேசுறாங்கன்னா, ஆயிரம் மண்ப அதாவது ஒரு கைவினை கலைஞன் ஆயிரம் பொம்மைகளை உருவாக்குவான், ஆயிரம் பொம்மைகள் சேர்ந்து ஒரு கைவினை கலைஞனை உருவாக்க முடியுமா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கும் கை தட்டுறாங்க.
ஓ
ஒரு பொம்மை எப்படி ஒரு கைவினை கலைஞனை உருவாக்கும் அப்படின்னு ஒரு எதிர்கேள்வி கேட்பதுதான் பகுத்தறிவு அப்படின்ட்டு நான் இப்ப பதிவு பண்றேன்.
ம்
ஒரு குயவன் ஆயிரம் மண்பாண்டங்களை உருவாக்குவான், ஆயிரம் மண்பாண்டங்களும் சேர்ந்து ஒரு குயவனை உருவாக்க முடியுமான்றாங்க. அதுக்கும் ஒரு கூட்டம் கை தட்டுது. அப்ப இவங்க போற போக்குல தன்னுடைய வசீகர பேச்சு இருக்கு, அதுக்கு எது வேணாலும் அதன் அதன் மூலம் எதை வேணாலும் சாதிச்சு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு போற போக்குல பேசிட்டு போறாங்கன்னு தான் சொல்ல முடியும். இணையதளத்துல முழுவதும் இப்போ இன்னைக்கு வந்து அண்ணன் Seeman அவர்கள் வந்து ஈழத்துல சென்று துப்பாக்கி பயிற்சி எடுத்தது போன்ற புகைப்படங்கள்லாம் நிறைய உழவு இப்ப அவங்க உழவு
ஆமா ஆமா, அந்த ஆடியோ அப்பதான் என் கைக்கு வந்தது. ஆமா, அதே அந்த அந்த ட்ரைனிங் இருக்க மாதிரி போட்டோ இருக்கு இல்லையா, அதை எப்படி பாக்குறீங்க?
ஆமா அந்த இல்ல அதை தான் சொல்ல வரேன், அதுதான் சொல்ல. இப்ப அதுல எனக்கு என்ன முரண்பாடு வருதுன்னா, அவங்க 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 சொன்ன கருத்துக்கும் இவங்க பரப்புறதுக்கும் சம்பந்தம் இல்லாம இருக்கு. அதாவது இவங்க எல்லாமே என்ன சொல்லியிருக்காங்க, ஐயா கொளத்தூர் மணி ஐயா முன்னாடி பதிவு பண்ணிருக்காங்க, ஐயா ஐயா வைகோ அவங்க பதிவு பண்ணிருக்காங்க. அது ஒரு மார்பிங் செய்யப்பட்ட போட்டோ. பிரபாகரனை சந்தித்தது இவரோட இரண்டு நிமிடம் சந்தித்தாங்க. சங்ககிரி ராஜ்குமார் ஆஹ் அவங்க என்ன பதிவு பண்றாங்கன்னா, இந்த போட்டோவை நான் எடிட் பண்ணி கொடுத்தோம் தான் சொன்னாங்களே ஒழிய,
சங்ககிரி ராஜ்குமார். ம்.
அப்ப நீங்க என்ன பண்ணணும், நீங்க எடிட் பண்ண போட்டோவா இது அப்படின்னு சொல்லிட்டு மாற்று போட்டோ தேசிய தலைவர் கூட இருக்கக்கூடிய போட்டோவை தான் நீங்க எடுத்து கொடுக்கணும். ஏன்னா இவங்க ஈழத்துக்கு போயிருக்காங்க, திரைப்படம் இயக்குவதற்கு அது இவங்க தொடங்கி வைக்கிறதுக்காக போனதா ஒரு நந்துன்ற ஒரு இயக்குனர் ஏற்கனவே பதிவு பண்ணி வச்சிருக்காங்க.
ம்.
அப்ப இவங்க ஈழத்துக்கு உண்மைதான், அதுல மாற்று கருத்து இருக்க முடியாது யாருக்கும்.
ஆமா. ஆமா. அது யாருமே மறுக்கல.
ஆனா தலை தலைவரை இவர் சந்திச்சு இனி வருகின்ற ஈழ போராட்டத்திற்கான அடுத்த வழிகாட்டி, அடுத்த வாரிசு நீங்க தான் சொல்ற அளவுக்கு ஆஹ் ஐயா தலைவர் வந்து அண்ணன் கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிருப்பாங்க. யாரும் யாருமே அதை ஒத்துக்க மாட்டாங்க. ஆமா, அப்ப அந்த போட்டோல அவங்க அவங்க குறிப்பிட்டதுக்கு அப்புறம் பார்க்கும்போது ஒரு சின்ன சந்தேகம் வருகிறது. அது எப்படின்னு பாத்தீங்கன்னா, தேசிய தலைவரும் இவரும் நிகரா இணை உயரம் வந்து நிகராக இருக்கு. அது வந்து ஒரு சின்ன சந்தேகம் ஏற்படுது. இப்ப நான் வந்து ஒரு புகைப்பட கலைஞர், எனக்கு அதுல அந்த ஷேடோ பத்தி எல்லாம் அவங்க சொல்லியிருக்காங்க, அது எனக்கு தெரியும்.
தெரியும். ஆமா.
ஷேடோவெல்லாம் அவர் சொல்றதுக்கான எதா
நீங்க புகைப்பட கலைஞர்னா அதை உன்னிப்பா சொல்லுங்க.
ஆமா, அதனால அதுல அந்த ஷேடோ சம்பந்தப்பட்ட விஷயம் வந்து அது கரெக்டா தான் இருக்கு. ஏன்னா Seeman அண்ணனுக்கு நிழல் கொடுத்துருக்காங்க, தலைவருக்கு நிழல் படம் நிழல் இல்லை. ஏன்னா தலைவர் ஒரிஜினல் படம் இது மார்பிங் பண்ணியிருக்கலான்ற மாதிரி அப்படிதான் என்னால சொல்ல முடியுது. அதுக்காக அவங்க ஈழத்துக்கே போகல, தலைவரே சந்திக்கல அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு.
இல்ல, அப்படி யாரும் மறுக்கல. ஈழத்துக்கு போனதை யாரும் மறுக்கல. அந்த புகைப்படம் தான் பொய்யுங்கிறாங்க.
ஆமா, அந்த புகைப்படம் அவங்க தான் சொல்றாங்களே. இப்ப வந்து இப்ப ஒரு ஒரு உதாரணம் யாரும் தனி நபருக்குள்ள போக கூடாதுன்னு பாக்குறேன், இது கருத்து அப்படிதான் போக செய்கிறது. அவங்க என்ன சொல்றாங்க, அண்ணன் வந்து தலைவரை சந்திச்சது சந்திச்சு அதாவது தலைவரை சந்தித்து விட்டு வந்த காலகட்டம் எவ்வளவுன்னு தெரியாது. ஆனா வந்து கிட்டத்தட்ட பதினைந்து வருடமா ஏதாவது ஒரு குறிப்பை சொல்லிட்டே இருக்காரு, புதுசு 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 புதுசா. இங்க எத்தனை எத்தனை எவ்வளவு மாதம் அங்க தங்கியிருந்தாங்க அப்படின்றதுக்கான தரவு இல்லை. ஒரு வருடத்துக்கு ஒரு கூட்டத்திற்கு ஒரு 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 உதாரண ஒரு மேற்கோள் காட்டுறாங்க. அப்போ ஒரு யாருக்குமே ஒரு சந்தேகம், எவ்வளவு நேரம் தான் இவங்க சந்திச்சிருப்பாங்க, புதுசு புதுசா சொல்றாங்க.
புரியுது.
இப்போ ஒரு நடைமுறை கொண்டு வந்திருக்காங்க. ஆஹ் கட்சிக்குள்ள போகும்பொழுது அவங்களோட அலைபேசி முழு அலைபேசி எல்லாம் மொபைலை முழு வாங்கி எடுத்து வச்சுன்னுன்றாங்க. அதுக்கு ஒரு கதையை மேற்கோள் காட்டுறாரு, இயக்கத்துல இருந்து மேற்கோள் காட்டுறாங்க. அங்க தலைவரை சந்திக்கும் பொழுது யாரும் போன் எடுத்துட்டு உள்ள போக கூடாது, கேட்டா நீங்க வந்து அண்ணன் பேச போறீங்களா போன்ல பேச போறீங்களான்னு சொல்லிட்டு போனை முன்னாடியே வாங்கிட்டு போயிடுவாங்க, வாங்கி வச்சிருவாங்க அப்படின்றாங்க.
ஓ! ம்.
அந்த காலகட்டங்கள்ல எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆண்ட்ராய்டு எல்லாம் அந்த அளவுக்கு பெருசா யார்கிட்டையும் வந்திருக்க வாய்ப்பு இல்லை.
ஆமா. உண்ம.
என்னோட நினைவு அது அந்த அளவுக்கு எனக்கு தரவுகளும் தெரியல, தெரியாம நம்ம சொல்லக்கூடாது.
பேஜர் பேஜர் வந்த காலகட்டம் அது.
ஆமா, பேஜர் இருக்கலாம். அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அந்த சாம்சங் சோனி எரிக்சன் போன்ற அந்த கீபேடு மொபைல் வந்துருச்சு, அது எனக்கு ஞாபகம் இருக்கு.
ஆமா.
அதுல போயிட்டு நீங்க ரெக்கார்டிங் எல்லாம் பதிவு பண்றதுக்கான வாய்ப்பே கிடையாது.
அதாவது அங்க உள்ள போனா ஏன் இப்ப நம்ம நாம் தமிழர் கட்சி கூட்டத்துல எதுக்காக அலைபேசி வாங்கி வைக்கிறாங்கன்னா, கட்சிக்கு உள்ளரங்களை பேசக்கூடிய விஷயங்களை பதிவு செய்து வெளியில போகுது, இது தடை பண்ணணுன்றதுக்காக இவங்க வந்து ஒரு மேற்கோள் காட்டுறாங்க. அதுக்கு இயக்கத்துல இருந்து அவங்க கொண்டு வர காரணம் வந்து சரியா ஏற்பு இல்ல.
இல்ல, அப்ப அந்த போட்டோ முடிஞ்ச உடனே நான் என்ன கேக்குறேன்னா, அந்த போட்டோ பேக்கு அப்படிங்கறத முடிஞ்ச உடனே இன்னைக்கு ஒரு படத்தை போடுறாங்க, பயிற்சி எடுத்த ஒரு போட்டோ போடுறாங்க. அந்த போட்டோ பாத்தீங்கன்னாக்கா அங்க இருந்த ஒரு ஈழத்துல உள்ள ஒரு முன்னாள் புலிய நம்மளுக்கு ஒரு ஆடியோ பிரத்யேகமா அனுப்பிச்சிருக்காரு. அவ இது கிடையாது, இது வந்து எல்லாரும் படம் ஷூட்டிங்ல எடுத்ததுன்றாங்க.
பார்த்தேன்
உடனே ஒரு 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 பொய்யனோட இன்னொரு பொய்யை கொண்டாடுறாங்க இல்லையா? இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, அதை தான் நான் சொல்ல வந்தேன். அவங்க போனது அதுலயே உங்களுக்கு பதில் வந்துருச்சு. நான் சொன்னதுலேயே பதில் விரிவா உங்களுக்கு சொல்லல, அதுலயே பதில் இருக்கு. இவங்க போனது திரைப்பட ஆஹ் அங்க ஈழ போராட்டத்தை மையப்படுத்தி அதை ஒரு திரைக்கதையை வடிவமைச்சு அந்த படத்தை அந்த படத்துக்கு தொடங்கி வைக்கிறதுக்கு போனதா சொல்றாங்க. அப்ப அந்த திரைப்படத்துக்கு தேவையான களம் வந்து அந்த துப்பாக்கி பயன்படுத்த வேண்டிய சூழல்லாம் ஏற்பட்டு இருக்கும் அந்த திரைப்படத்துக்கு.
ஆமா,
ஏன்னா ஈழ வந்து ஈழ போராட்டத்தை தான் அவங்க திரைப்படமா எடுக்க போறாங்க அப்படின்னும் பொழுது அப்ப அங்க புலிகளோட உடையை போட்டு பதிவு செய்யப்பட்டிருக்கலாம், கையில துப்பாக்கி வச்சு பதிவு வச்சிருக்கலாம், ஏன் வான்படையை கூட பயன்படுத்துற மாதிரி ஒரு காட்சி அமைப்பு இருக்கலாம், கடற்படையை பயன்படுத்துற மாதிரி கூட ஒரு காட்சி அமைப்பு இருக்கலாம். அதை பதிவு செய்துட்டு வந்து நான் கடற்படையிலே போயிட்டு சண்டையிட்டு வந்து சொன்னா கூட இப்ப என்ன யாரும் ஆதாரம் இருக்கா அப்படின்னு கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குதானே செய்யுது.
அது எல்லா படம் ஷூட்டிங்கிறது கன்ஃபார்ம் ஆகுது. எல்லா படம் ஷூட்டிங் தாங்கிறத நீ கன்ஃபார்ம் ஆயிருக்கு.
இல்ல அதுதான் அதுதான் நான் மேற்கோள் காட்டுறது அதுதான். அதாவது ஒரு திரைப்படம் நடிக்கிற இடத்துல இந்த இந்த இப்ப இவங்க சொல்லக்கூடிய அத்தனை அம்சமும் அங்க வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல. எனவே பாரதிய ஜனதா கட்சி போன்ற ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் அமைப்புகளுக்கு எந்த காலத்திலும் அவர்கள் இந்த மண்ணில் காலு ஊன்ற முடியாது என்ற நிலையை தகர்த்தெறிவதற்கு துணை போகின்ற வேலையாகத்தான் அண்ணன் Seeman அவர்கள் எடுத்து வைக்கின்ற அத்துணை நிலைப்பாடுகளும் இப்போது அமைந்திருக்கின்றது. எப்படி பார்த்தோம்னா ஒன்றுக்கு மேற்பட்ட எத்தனையோ காரணங்களை நாம் அடுக்கிக் கொண்டே போக முடிகிறது. இவர் என்ன சொல்றாங்க, ஐயா ரஜினிகாந்த் அவர்களை கடுமையா விமர்சனம் பண்ணாங்க. கடுமையா விமர்சனம் பண்ணிட்டு போய் சந்திச்சுட்டு வந்துட்டு சங்கி என்றால் சக தோழன் சக நண்பன் என்று ஒரு பொருள் இருக்கிறது அப்படின்னு அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. இது வரைக்கும் சங்கினாலே ஒரு இழிவான சொல்லா பயன்படுத்தி வந்த இந்த இடத்துல, இந்த நிலத்துல சங்கி என்றால் சக நண்பன் என்று காளிதாசர் ஏதோ ஒரு பதிவு பண்ணியிருக்காரு அப்படின்ட்டு அது மேற்கோள் காட்டி வராங்க. அப்படி சங் பரிவார்களுக்கு உறுதுணையா போகக்கூடிய அத்தனை வேலை திட்டமும் இன்றைக்கு அவர்களுக்கு எளிமையாக்கி தருகிற வேலையை தான் அண்ணன் Seeman அவர்கள் கையில் எடுத்திருக்காங்க.
ஓகே ஓகே உங்களுடைய சம அதாவது நீங்க அதாவது கட்சி விட்டு வெளியேற காரணமே பெரியார் தாங்கிறீங்க. போட்டோ வெளியிட்டது அதான் சொல்றாரு. இன்னைக்கு வந்த போட்டோ ஷூட்டுமே ஒரு ஒரு படத்தில் எடுக்கப்பட்ட ஷூட்டுங்கிறது உறுதியாயிருக்கிறது. உங்கள் விமர்சனங்களை அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாதத்தில் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிற நன்றி நன்றி ஐயா.
ரொம்ப நன்றிங்க.
போதும் தோழா, இன்னொரு சமயம்.